Tamil Bharathi T V channel நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிசார குரு பெயர்ச்சி இது எல்லாருக்கும் எப்படி நன்மைப்படுகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் வந்து எப்பொழுதுமே ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆய்வார். குரு பகவானை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடங்களுக்கு அதிகமான சிறப்பு உண்டு. அதில் குரு பகவான் வந்து தற்சமயம் மிதுன ராசியில இருக்கிறாரு. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அவர் வந்து அதிசார பெயர்ச்சியாக கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். அது மட்டுமல்ல, இதுல யாருக்கெல்லாம் பொருளாதார நிலைப்பாடு, பண தடங்கள்ல இருந்து வெற்றியாக பெயர்ச்சியாகக்கூடிய யோகம், இது எல்லாமே பற்றி பார்க்கலாம். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் எப்போது எப்போதுமே பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த விதத்திலையும் இடைஞ்சல் செய்ய மாட்டார். அவர் வர வேண்டிய இடம் வந்து வந்தாலே அவருக்கு சூட்சமாக நிலைமையை தான் ஒன்று செய்வார். இதில் இப்போ மிதுன ராசியில் இருக்கிறதுனால அவர் கடகராசிக்கு வரும்போது முதல் பார்வையாக அவர் பார்க்கும் இடம் எடுத்துக்கிட்டீர்கள் என்றால் விருச்சக ராசியை பார்க்கிறார். அதற்கு பிறகாக மகர ராசியை பார்க்கிறார். அதற்கு பிறகு மீன ராசியை பார்க்கிறார். இதில் மகர ராசிக்கு வந்து ஏழாம் பார்வையில் பார்ப்பதால் அதற்கு அதி விபரீதமான யோகத்தை அவர் அள்ளி வழங்குவார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வையாக பார்க்கிறார் என்றால் அவருக்கு சனி அந்த வீட்டில் மீனராசியில் இயங்கிக் கொண்டிருப்பதால் அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் மீனராசிக்காரர்களுக்கு குறையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் பார்வையில் பார்ப்பதால் அவருடைய தொழில் முன்னேற்றம், பொருளாதார நிலைப்பாடு, பண வரவு, வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி எல்லாமே இந்த நேரம் நன்மையை செய்யும். இது போக மேசராசிக்காரர்களுக்கு நாலாம் பாதி அதை அவர் பார்த்து கொண்டிருப்பதால், நாலாம் பாதி வீட்டில் இருந்து பார்ப்பதால் அவர்களுக்கு திடீர் யோகங்களையும் திடீர் வெளிச்சங்களையும் கொடுப்பார். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதாலும் செயல்பாடுகள் இவர்களுக்கு திடீர் ராஜயோகங்கள் சிம்மராசி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலே இருந்து விடுதலை பெற்று கடகராசிக்கு வருவதால் அது ரெண்டாம் வீடு, அதாவது தனஸ்தானம் வலுவடைய போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு பொறுத்த மட்டில் குரு பகவானுடைய காலங்கள் பார்த்தீர்கள் என்றால் பதினொன்றாவது வீடு. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் வந்து கன்னிராசிக்கு பதினொன்றாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் வருவது மிக மிக யோகமான நிலையை கன்னிராசிகளுக்கு அள்ளி வழங்கப் போகிறது. ரிஷபராசிக்காரர்களை பார்த்தீர்கள் என்றால் இரண்டாம் வீட்டில் இயங்கி வந்த குரு பகவான் மூன்றாவது வீட்டுக்கு வருவதால் அவருக்கு தைரியஸ்தானத்தில் வருவது ரொம்ப யோகத்தை அள்ளித்தரும். அது மட்டுமல்ல, எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதாலும் பத்தாவது பதினொன்றாவது வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இவர் வளர்ச்சியை தருவாரை தவிர இடைஞ்சல் செய்ய மாட்டார்.
அதுக்கடுத்து பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இதனால் தனஸ்தானமும் பொருளாதாரமும் துலாம் ராசிக்காரருக்கு வெற்றியடைய போகிறது. எல்லாவற்றையும் பார்த்த பிறகு பார்த்தீர்களா, தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அவருடைய பார்வை ராசி ராசி ராசிநாதனாக இருப்பதால் ரெண்டாம் வீட்டையும் தனஸ்தானத்தையும் பொருளாதாரத்தையும் மேற்படுத்தக்கூடிய யோகத்தை அவர் தரப்போகிறார். ஆகையால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கும்ப ராசிக்கு அவர் தனஸ்தானத்தை பார்க்கிறார். கும்பராசிக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதோ அவரை சனியை பார்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு யோகத்தை தரும். அதாவது ராசிநாதனை குரு பார்ப்பதால் கும்பராசிக்காரர்கள் வெற்றியடைவார்கள் என்பதில் ஐயமில்லை. இந்த குரு பெயர்ச்சி அதிகமாக நல்வழிப்படுத்தக்கூடிய ராசிகளில் முதல் ராசியாக நல்ல யோகங்களை பெற ராசியாக இருப்பது விருச்சிக ராசி ஆகும். இரண்டாவது இடத்தில் இருப்பது பார்த்தீர்கள் என்றால் நூறு பெர்சன்ட்டுக்கு மேல் நூற்றம்பது பெர்சன்ட் வரை மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் யோகம் என்று தான் சொல்ல வேண்டும். அது போக மீனராசிக்காரர்களுக்கு பல இடைஞ்சலிலிருந்து இடையூறுகளிலிருந்து வெற்றியடைய போகிறார்கள். இது இது ஒரு சிறப்பான பயிற்சியாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லை, இது வந்து ஒரு தொடர் ஒரு ஐம்பது நாட்களுக்கு இருந்தாலும் இதனுடைய முழு வெற்றியை தரப்போவது அடுத்த வருடம் ஒரு வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே முதல் அதற்கான ஃபவுண்டேஷனை இந்த குரு பெயர்ச்சி செய்துவிட்டு தான் விலகும். ஆகையால் நீங்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல நிலைமையும் நல்ல வாழ்க்கையும் அமைத்து தரப்போகிறது. குரு பெயர்ச்சியால் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி.